சுட்டரிக்கின்ற வெயில பொருட்படுத்தாம அண்ணே டீ பாய் நல்லா போதாங்கண்ணே. என்னுடைய ஸ்கூல் நண்பருடைய கடைங்கண்ணே. மூணாவது கடை, நூறாவது கடை, இருநூறாவது கடை நான் தாங்க நான் திறந்து வச்சேன் சென்னையில. இன்னைக்கு நம்முடைய கணுவாய் பகுதியில கணுவாய் பகுதியில டீ பாய் பார்ப்பதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. சென்னையில மூணு கடையை திறந்து வச்சேன். மூணாவது கடை, நூறாவது கடை, இருநூறாவது கடை. அருமை சகோதரர் ஜோசப் அவர்கள் என் கூட அஞ்சாம் கிளாஸ், ஆறாம் கிளாஸ், ஏழாம் கிளாஸ் ரெண்டு டவுசர் போட்டு ஒன்னா படிச்சேன். பக்கத்து பெஞ்சில் உட்கார்ந்தாரு. அவர் இன்னைக்கு பாருங்க கம்பீரமாக வளர்ந்து நின்று என் கூட படித்த ஒரு தோழன் கம்பீரமாக இந்த டீ பாய் என்கின்ற நிறுவனத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். பிரான்சைசிங் லோக்கல் எடுத்திருக்கிறாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அப்படிங்களாங்கண்ணே. ரொம்ப சந்தோஷங்கண்ணே. நல்லா இருங்கண்ணே, நல்லா இருங்கண்ணே, நல்லா இருங்கண்ணே. எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத் அன்னையின் புகழ் ஓங்குக. விவசாய பெருமக்கள் இவருடைய முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியை பொறுத்தவரை நாம் எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம். மோடி அவர்கள் தான் பிரதம மந்திரியாக வரப்போகின்றார் என்பதிலே மாற்று கருத்து யாருக்கு இல்லைங்க. அதுவும் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமரப்போகின்றார் என்பதும் உறுதி. அதுல எந்த சந்தேகம் யாருக்கு இல்லைங்க அம்மா. நான் தாய்மார்கள், பெரியோர்கள், நீங்களா முடிவு பண்ணிட்டீங்க, இந்த தடவை மோடி தான் வரணும், மோடி அவர்களுக்கு இன்னும் வலிமையாக நானூறு பேர்த்த கொடுப்போம், நானூறு எம்பிக்களை கொடுப்போம், நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அது எல்லா இடத்திலும் வரக்கூடிய எழுச்சியை பார்க்கும் பொழுது நமக்கு தெரிகிறது, நிச்சயமாக பிரதமர் அவர்கள் மறுபடியும் ஆட்சி கட்டல அமர போறாங்க. இன்னைக்கு நான் உங்களிடம் வைக்க வேண்டிய கேள்வி, வைக்கக்கூடிய கேள்வி என்னங்க ஐயா, பெரியவர்களே, தாய்மார்களே, மோடி ஐயா அவர்கள் ஆட்சியை பயன்படுத்தி கணுவாய் எப்படி வளர்ப்பது என்பதுதான் நான் உங்கள் முன்னால் வைக்கக்கூடிய கேள்வி. இத்தனை நாளா பாத்தீங்கன்னாங்க ஐயா, தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் பண்றதை பாத்தீங்கன்னா ஒரே பிரச்சாரம் தான் பண்ணுவாங்க. உள்ளாட்சி தேர்தலா அதே பிரச்சாரம், மாநில தேர்தலா அதே பிரச்சாரம், தேசிய தேர்தலா அதே பிரச்சாரம். உங்களுக்கு பல இடத்துல சந்தேகம் வந்து, மாநில தேர்தல் முதலமைச்சருக்கு அதையே சொல்றீங்க, பிரதான் மந்திரி யார் பிரதம மந்திரியாக வர வேண்டுமா அதுக்கு அதையே சொல்றீங்க, யாருக்கு ஐயா ஓட்டு போறது? நம்ம சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் கேள்வி கேட்கிறீங்க. அதனால்தான் சகோதர சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேர்தல் என்பது இந்தியாவினுடைய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டுல நான் சொல்லக்கூடிய பெயர்கள் எல்லாம் பிரதம மந்திரி வேட்பாளர்கள் நீங்க சொல்லுங்கம்மா. நீங்க உங்களை ஏத்துக்குவீங்களா பிரதம மந்திரியா? ஸ்டாலின் ஐயா ஏத்துக்குவீங்களா? அண்ணே, முப்பத்தி மூணு மாசமா கஷ்டத்துல இருக்கிறோம், உங்க பாட்டுக்கு மைக் இருக்குன்னு அவர் பிரதம மந்திரி வேட்பாளரா வேற சொல்றீங்க. சார், லாலு பிரசாத் யாதவ் அண்ணன் பண்ணிடுவோமா? சார், ராகுல் காந்தி ஐயாவை? சார், மம்தா பானர்ஜி அம்மா பண்ணிடலாமா? சார், அரவிந்த் கெஜ்ரிவால், ஏதோ ஒரு பேர் சொல்லுங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணிடலாங்களா பிரதம மந்திரியா? சார், நீங்க தான் ஸ்டாலின் ஐயா வேண்டான்ட்டீங்க, உதயநிதி ஸ்டாலின் பண்ணிடலாங்களா பிரதமரா?
சரி, அப்ப சரி அப்ப நீங்களே சொல்லுங்க, பிரதம மந்திரி வேட்பாளராக யாரு தாங்க இருக்கிறாங்க? நரேந்திர மோடி. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, உங்களுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, அதனால Nigeria, Uganda, Ghana pollution control போர்டுங்களா? இந்த ஊர்ல முதலமைச்சர் கீழே இருக்குல்ல. அதையெல்லாம் எதையும் செயல்படுத்தாமல் தேர்தல் நேரத்திலே வந்து இந்த குழந்தையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டுகின்ற கதையாக வருவார்கள் சகோதர சகோதரர்கள். நீங்கள் எதையும் நம்பாதீர்கள். இந்த தேர்தல் மோடி ஐயாவிற்கான தேர்தல். உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றான். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மோடி அவருடைய வேட்பாளராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். மேலே மோடி ஐயா வரும்பொழுது அவர்களை பயன்படுத்தி நம்முடைய கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக உங்கள் முன்னால் உங்கள் சேவகனாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு பெரிய மனதோடு எல்லா ஓட்டும் மோடிக்கு தாங்க ஐயா. ஐயா நான் வேற கட்சியில் இருக்கிறேன், இதுவரைக்கும் மாத்தி போட்டதில்லை ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மாத்தி போட வேண்டிய தேர்தல். இந்த தேர்தலுக்கு மாத்தி போடலாம், எந்த தேர்தலுக்கு ஐயா மாத்தி போடுவோம்? இந்த தேர்தலுக்கு மோடி ஐயா ஓட்டு போடல, எந்த தேர்தலுக்கு ஐயா போட போறோம்? இவ்வளவு பெரிய மனிதன் உலக நாடுகள்லாம் திரும்பி பார்த்து இப்படிப்பட்ட தலைவன் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கின்றார்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கும் பொழுது இந்த பிரதமருக்கு நாம ஓட்டு மாத்தி போடாம எந்த ஆளுக்கு ஐயா போட போறோம்? அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், எந்த கட்சியாக உங்க உறவினர்கள் இருக்கட்டும், சொந்தக்காரங்க இருக்கட்டும், தெருக்காரங்க இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கட்டும், இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும் கூட அவர்களை மோடி ஐயாவுக்கு வாக்களிக்க நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள். ஐயா எண்பது சதவீத ஓட்டு இந்த பூத்தில் நம்ம வாங்கணும் ஐயா. எண்பது சதவீத ஓட்டு நம்ம வாங்கணும் மோடி ஐயா. எண்பது சதவீத வாக்குகளை மோடி ஐயாவிற்கு நாம் பரிசாக கொடுக்க வேண்டும். அவர் செய்த வேலைக்கு அவரை இன்னும் ஊக்கப்படுத்தணும். இன்னும் ஐந்து ஆண்டுகள் கடுமையா வேலை செய்யுங்க, எங்க பகுதி பிரச்சனை எல்லாம் தீர்த்து கொடுங்க. அதற்கு இந்த ஏப்ரல் பத்தொன்பது தேர்தலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் பெரியோர்களை, தாய்மார்களை. வெற்றியின் சின்னம் தாமரை, மோடி ஐயாவின் சின்னம் தாமரை, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சின்னம் தாமரை, எங்களுடைய வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலையினுடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாமல் இவிஎம் மிஷின்ல இவிஎம் மிஷின்ல முதல் பட்டனே தாமரைங்க. முதல் பட்டனே நம்முடைய கூட்டணிக்கான முதல் பட்டன் தாமரையை நீங்க அழுத்தணும். அதன் மூலமாக மாற்றத்தை நாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சகோதர சகோதரி, நம்முடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் இங்க இருக்கிறான். நம்முடைய ஒன்றிய கவுன்சிலர் ஐயா, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர், உங்களுக்காக பணி செய்யக்கூடிய அருமை அண்ணன் திருநாவுக்கரசு நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய மரியாதை இழந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கும் நன்றிகளை தெரிவித்து, அதே போல நம்முடைய ஐயா சின்ராஜ் ஐயாவுக்கு அறிமுகமே தேவையில்லை. சட்டமன்ற உறுப்பினர் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த பகுதியில மக்கள் பணி செய்யக்கூடிய சின்ராஜ் ஐயா இருக்கிறாங்க. அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தலைவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு நன்றி சொல்வதற்கு முன்பு நாம் முதல் மரியாதை நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் கொடுக்கணும். நமக்காக, நம்முடைய பிரதமருக்காக களத்தில் இறங்கி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுல குறிப்பாக இங்கே ஐஜேகே கட்சியிலிருந்து பெரும் திரளாக வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, சகோதரி மார்ட்டின் அக்கா வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்த தலைவராக நம்ம எல்லாம் வழிநடத்தக்கூடிய பாரதி செல்வன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அண்ணா நன்றி, உங்களை தேடிட்டு இருக்கேன், அண்ணனுக்கு நன்றியை தெரிவித்து, நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், குறிப்பாக ஒன்றிய செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் பாலு அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஊராட்சி செயலாளர் கண்ணப்பன் அவர்கள், ஊராட்சி மற்றும் ஒரு ஊராட்சி செயலாளர் எஸ் கே டி சேகர் அவர்கள் நன்றி தெரிவித்து, இந்து மக்கள் கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி தலைவர் சகோதரர் மோகன்ராஜ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, ஒன்றிய தலைவர் தனிகா அவர்கள், அதே போல நம்முடைய ஓ பி எஸ் அண்ணன் அவர்களது சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் அண்ணன் சுப்ரீம் இளங்கோ மாவட்டத்தினுடைய செயலாளர் நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, அடுத்த பதினாறு நாட்கள் கடுமையாக நீங்கள் களப்பணி செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் வைக்கின்றேன். மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் அனந்த்குமார் அவர்கள், பொதுச் செயலாளர் பாலகுமார் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் கண்ணன் அவர்கள், ஜெகநாதன் அவர்கள், பூபதி அவர்கள், சுரேஷ் கண்ணன் அவர்கள், பிரகாஷ் அவர்கள், வசந்த சேனன் அவர்கள், இளங்கோவன் அவர்கள், கதிர்வேல் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய விஜயகுமார் அவர்கள், கார்த்தி அவர்கள், மூர்த்தி அவர்கள், சுரேஷ் அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பாக வந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் பாலு அவர்கள், ஊராட்சி கழக செயலாளர்கள் ரகு அவர்கள், துரை அவர்கள், கன்னியப்பன் அவர்கள், எஸ் கே டி சேகர் அவர்கள், நாகராஜ் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, சகோதர சகோதரிகள், நீங்கள் தாமரை கழிக்கக்கூடிய வாக்கு, மோடி ஐயாவுக்கு அளிக்கக்கூடிய வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மோசமான ஆட்சிக்கும் எதிராக அளிக்கக்கூடிய வாக்கு நீங்க மறந்துடாது. எனக்கு பெண்களை வந்து அவமானப்படுத்துவதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிகர் யாரும் இல்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்முடைய அண்ணன் துரைமுருகன் அவருடைய மகன் வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் கதிரானந்த் சொல்றாரு, திமுக வந்த பிறகு பெண்கள்லாம் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்களாம். நான் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டேன், பழைய செருப்பை ரெடியா வச்சுக்கங்க, திமுக காரங்க வருவாங்க. ஒரு அம்மா கேக்குறாங்க, ஒரு அம்மா கேக்குறாங்க, தமிழர் தேசியம் கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லா அக்காங்க இருக்கிறாங்க, மாநில மகளிர் அணியினுடைய செயலாளர் அக்கா அவர்களுக்கு, சித்ரா அக்கா அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் நன்றிகளையும் அக்காவோடு வந்திருக்கக்கூடியவங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அக்கா கேட்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் மணி அவர்களும் எல்லா பாட்டாளி தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு அக்கா கேட்கிறாங்க, எதுக்கு ஏன் மினுக்கு மினுக்கு சொல்றேன், அது அவங்க தான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்கிறாங்களாமா.
பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் பெண்கள்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்க. அதுக்காக மினுக்கு மினுக்கணும். இது யாருங்க? ஒரு எம்பி, ஒரு திமுக அமைச்சருடைய மகன் ஒரு பக்கம். இது தெரியாதனமா இந்த பேருந்துல ஏறி போயிட்டீங்கன்னா பொன்முடி என கிளம்பி வந்து நம்மளை பார்த்து ஓசி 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 என்று சொல்வார். ஐயா, இன்னைக்கு பாருங்க, நம்முடைய மோடி அவர்கள் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு அனுப்பி வைக்கிறார். எப்பவாச்சும் வந்து சொல்லியிருக்காருங்களா நான் தான் அந்த பணம் கொடுத்தேன்னு? பெண்களுக்கு கேஸ் சிலிண்டர் மானியம் முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் அனுப்பி வைக்கிறார். எப்பவாச்சும் சொல்லியிருக்காருங்களா நான் தான் கொடுத்தேன்னு? இல்ல, மோடி ஐயாவுடைய திட்டத்தை பொறுத்தவரை உங்களுடைய உரிமையாக அதை கொடுக்கின்றோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நமக்கு ஏதோ பிச்சை போடுற மாதிரி போடுறாங்க ஐயா. அதற்கெல்லாம் இந்த தேர்தலில் மருத்துவ காப்பீடு திட்டம் ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து மோடி வீட்டிலிருந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்திலிருந்து எல்லாம் உரிமையாக கொடுக்கிறாங்க. இந்த தேர்தலில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இளைஞர் படை பெரும் படையா இருக்கிறாங்க. அரசியல் மாற்றத்திற்கு எல்லோரிடமும் சென்று நீங்கள் தான் பேச வேண்டும் என்று நம்முடைய இளைஞர் தோழர்களுக்கு நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக உள் விளையாட்டு அரங்கம் இந்த பகுதியிலே கற்றுக் கொடுப்போம் என்கின்ற வாக்குறுதியும் உறுதிமொழியும் உங்களுக்கு கொடுத்துவிட்டு இங்கிருந்து செல்லுகின்றோம்.